Hi hello friends, welcome to D M S Zone. நான் தான் உங்க சித்திக். இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த மிக்ஸி சர்வீஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக கஸ்டமர் கொடுக்கும்போது ரெண்டு கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. முதல் கம்ப்ளைண்ட் மிக்ஸிக்குள்ளேருந்து நெருப்பாக வருது. ரெண்டாவது கம்ப்ளைண்ட் ரொம்ப சவுண்ட் வருது. ஆமாம், செம சவுண்ட் வருது இல்லை. காரணம் என்னன்னா புஷ் ஓனட் ஆகிறது தான். இப்போ நம்ம முதல்ல புஷ்ஷை மாற்ற போகிறோம். அதுக்காக பாட்டமில் இருக்க அந்த ஷீட்டை கழட்டிடலாம். நெருப்பு வரதுக்கான காரணத்தை மிடில் வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ மிக்சியோட பாடியை பாட்டமில் கழட்டியாச்சு. தென் உள்ள இருக்க மோட்டரை நம்ம கழட்டிடலாம். கப்ளர் ஆட்டோமேட்டிக்காகவே கழண்டு விழுந்துருச்சு. இப்போ நம்ம மோட்டர் எடுத்தாச்சு. மோட்டர் எந்த அளவுக்கு ஷேக் ஆகுதுன்னு பாருங்கள். மோஸ்ட்லி டாப் கப்பில் தான் புஷ் வந்து ஓனட் ஆயிரும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மோட்டர்லேருந்து அந்த டாப் கப்பை தனியாக கழட்டி எடுக்க போகிறோம். அதுக்காக டீ ஸ்பேனர் நான் பயன்படுத்திக்கிறேன் எயிட் எம்எம். இப்போ அந்த ரெண்டு போல்ட்டை கட்டினது மூலியமாக நமக்கு மோட்டர் கப் தனியாக கை வந்துருச்சு. இந்த ஆர்மச்சரோட ஷாஃப்டில் எந்த ஒரு தேய்மானமும் இல்லை, ஷாஃப்ட் நல்லாவே இருக்குது. மோட்டர் கப்பை நம்ம போட்டு ஷேக் பண்ணும்போது மட்டும் நல்லா ஷேக் ஆகுது. ஸோ காரணம் புஷ் ஓனட் ஆகிருக்கிறது தான். இப்போ அந்த கப்பில் இருக்க புஷ்ஷை நம்ம கழட்டிட்டு புதுசாக மாற்ற போகிறோம். பட் ரிவிட்டட் டைப் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கஷ்டப்படணும். ஒரு சில கேசஸில் பார்த்தீங்கன்னா கிளிப் மட்டும் போட்டிருப்பாங்க, இல்லாட்டி ஸ்க்ரூ பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஈஸியாக நம்ம மாற்றிடலாம். பட் இந்த இதில் கொஞ்சம் கஷ்டம். இப்போ இந்த கப்பில் தெரியிற இந்த மூணு ரிவீட்டையும் நம்ம வந்து தேய்ச்சி எடுத்தாகணும். மெட்டலில் ஹோல் போடுற த்ரீ எம்எம் பிட் இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்மளால் கழட்டிட முடியும். என்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால நான் இந்த டூலை வச்சு பயன்படுத்தி கட் பண்ணிக்கிறேன். இந்த மெட்டல் கட்டிங் வீலை வச்சு ஈஸியாக நம்மளால் கட் பண்ணி எடுத்துட முடியும். மோட்டரோட கப்பு அலுமினியம் பாடி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ண வேண்டிய அவசியமாக இருக்கும். இப்போ அந்த மூணு ரிவீட்டையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துடுறேன். தென் தேய்ச்ச பகுதியில் நான் கொஞ்சமாக பஞ்சு வச்சு அடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி அடிக்கும் போது கிளிப் நமக்கு வெளியே வந்துடும். சீலிங் ஃபேன் கோருக்கு ஷாஃப்ட்டுக்கு நம்ம பஞ்ச் அடிப்போம் இல்லையா, ஸோ அந்த பஞ்சை வச்சு நம்ம இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். இப்போ அந்த கிளிப்பை ஸ்க்ரூ டிரைவர் உதவி கொண்டு நம்ம இந்த மாதிரி நம்பி நம்பி எடுத்துடலாம். இப்போ அந்த மூணு ரிவீட்லேருந்து கிளிப்பு தனியாக நமக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலே அந்த புஷ்ஷை நம்ம ஈஸியாக கழட்டிட முடியும். புஷ்ஷுக்கு மேலே வந்து காட்டன் வாசர் வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் நமக்கு வந்துருச்சு. இதுதான் அந்த புஷ்ஷு ஓனட் ஆனது. இந்த மாதிரி தேஞ்சு போகிறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா ஜார் வழியாக தண்ணி உள்ளே போகிறது தான். எந்த அளவுக்கு அழுக்கு உள்ளே சேர்ந்துருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரியான பிரச்சனை மிக்சியில் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா ஜார் நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணணும். மிக்சியோட ஜார் கொஞ்சம் ஷேக் ஆகுது, கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னாலே உடனே புஷ் மாற்ற வேண்டி வரும். ஸோ உடனே கடையில் கொடுத்து சரி பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ரிவிட்ஸை கம்ப்ளீட்டாக நம்ம எடுத்தோம்னா அப்போ தான் ஸ்க்ரூ பண்ண முடியும். ஸோ மறுபடியும் நான் வந்து கட்டிங் வீல வச்சு தேய்ச்சிக்கிட்டேன். அதே போல் இந்த பஞ்சை வச்சு அடிக்கும் போது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ரிவிட்லாம் கீழே விழுந்துடும். பஞ்ச் வச்சு அடிக்கும் போது கொஞ்சம் கவனமாக அடிக்கணும். ஆனால் அலுமினியம் பாடி சீக்கிரமாக உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அடிக்கணும். இப்போ அந்த ரிவிட் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கைக்கு வரது தெரியும் உங்களுக்கு பாருங்கள். ஸ்க்ரூ டிரைவர் வச்சு நான் எடுத்து விட்டேன். அலுமினியம் ரிவிட் தான் இது. இப்போ இருக்கிற மீத ரெண்டு ரிவிட்டையும் நம்ம எடுத்ததுக்கப்புறம் மூணு ஹோல் நமக்கு ஃப்ரீயாக வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஸ்க்ரூ போட்டுக்கலாம். இப்போ சேம் சைஸ் இருக்கக்கூடிய காப்பர் புஷ்ஷை புதுசாக நம்ம மாற்ற போகிறோம். இதோட ப்ரைஸ் வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும். ஏரியா பொறுத்து விலை மாறும். இப்போ இந்த புஷ்ஷை நம்ம ஆர்மச்சரில் போட்டு பார்த்தாச்சு, கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம புஷ்ஷை மாற்றிடலாம். இந்த ஸ்க்ரூ பார்த்திங்கன்னா சுவிட்சுக்கு போடுற ஸ்க்ரூவு. இந்த ஸ்க்ரூ தான் நம்ம புஷ்ஷை வச்சுட்டு நம்ம லாக் பண்ணிட்டு ஸ்க்ரூ பண்ண போகிறோம். இப்போ இந்த காப்பர் புஷ்ஷை கப்பு மேலே வச்சுட்டோம். அதுக்கு மேலே காட்டன் வாசர் வச்சு ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
தென் அதுக்கு மேலே அந்த பழைய கிளிப்பை அப்படியே வச்சு நம்ம ஸ்க்ரூ பண்ண போகிறோம். ஸ்க்ரூ வந்து நம்ம பண்ணும்போது கீழேருந்து நம்ம இன்சர்ட் பண்ணி டைட் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். மேலேருந்து பண்ணோம் அப்படின்னா கீழே போய் ஆர்மச்சூரில் உராய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கீழேருந்து நம்ம போட்டுட்டு மேலே டைட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஸ்க்ரூ போடும்போது மேலே எக்ஸ்ட்ரா பீஸ் இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூணு ஸ்க்ரூவையும் போட்டு லாக் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெளியே ப்ரொஜெக்ட் ஆகிட்டு ஸ்க்ரூ எல்லாம். இப்போ நம்ம அதை கட்டிங் வீல வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த கப்புக்கு மேலே ஒரு ரப்பர் புஷ் வந்து ஃப்ளாட்டாக உட்காரும். இந்த மூணு ஸ்க்ரூ எக்ஸ்ட்ரா ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளால் கரெக்டாக அந்த ரப்பர் வாஷரை வைக்க முடியாது. ஸோ அந்த மூணு ஸ்க்ரூவையும் நம்ம ஃப்ளாட்டாக கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ கஸ்டமர் கேட்ட முதல் கம்ப்ளைண்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நெருப்பு அதிகமாக வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஆர்மச்சூர் ஃபெயிலியராக இருக்குது, அதனால தான் நெருப்பு அதிகமாக வருது. ஆர்மச்சூரோட காமோட்டேட்டர்ஸ் ரொம்ப டேமேஜாக இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல நெருப்பு அதிகமாக வருது. அதனால தான் ஓவர்லோட் ஆகி ட்ரிப் ஆகிட்டே இருந்திருக்கு. இப்போ சேம் மாடல் சேம் சைஸ் இருக்கக்கூடிய பிரீத்தி ஜீரோ ஃபோர் எயிட் அப்படிங்கிற மாடல் இருக்கக்கூடிய ஆர்மச்சூரை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆர்மச்சூர் சேஞ்ச் பண்ண வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மோட்டரை கம்ப்ளீட்டாக அசம்பிள் பண்ணதுக்கப்புறமா பாடியெல்லாம் சீட் பண்ணதுக்கப்புறமா ரன் பண்ணி பார்க்கலாம் எப்படி ரன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் காட்டின சில பல டூல்ஸோட லிங்க்கெல்லாம் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம் ஆன்லைனில். ஸோ இப்போ ஸ்மூத்தாக ரன் ஆகுது மிக்ஸி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூப்பராக ரன் ஆகுது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.